Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். அரசியலமைப்பு சட்டப்படி நீங்க நடக்க மாட்டீங்க, குறைந்தபட்ச நேர்மை கூட உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி மூணு நாளைக்கு முன்னாடி தான் உச்சநீதிமன்றம் தீர்ப்புல அந்த வாங்கு வாங்கினாங்க நீதிபதிகள். ஆனாலும் நான் திருந்த போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு விடாப்பிடியாக இருக்கிறார் இந்த ஆளுநர் ரவி. மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில மாணவர்கள் அனைவருமே மதத்துக்காக போராட வேண்டும் என்று அந்த மாணவர்களை வந்து தூண்டிவிட்டதோடு இல்லாம ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷத்தையுமே அந்த மாணவர்களை போட சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்கிறார் இந்த ஆளுநர் ரவி. இனியும் இந்த ரவி அவர்களை சும்மா விட்டு வைக்கிறது தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கும் தமிழ்நாட்டுடைய கல்விக்கும் மிகப்பெரிய ஆபத்து வந்துடும், வடநாட்டை போல மாறிவிடும் அப்படின்றதுதான் இந்த செய்தி நமக்கு உணர்த்துவதாக இருக்கு. அப்படி அந்த மதுரை கல்லூரியில் ஆளுநர் ரவி அவர்கள் என்ன பேசினார், ஏன் ஆளுநர் ரவி அவர்கள் எழுப்பிய அந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷம் மாணவர்களுக்கும் உங்கள் வீட்டு பிள்ளைக்கும் ஆபத்து என்பதை ஒரு பட்டியல் போட்டு இந்த வீடியோவில் விரிவா விளக்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மதுரை திருப்பரங்குன்றம் அருகே இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கல்லூரி தான் தியாகராஜர் பொறியியல் கல்லூரி. இந்த கல்லூரியில கல்விக்கூடங்களில் கம்பர் அப்படின்ற ஒரு போட்டியுடைய நிறைவு பரிசு விழாவில தான் ஆளுநர் கலந்து கொண்டு இப்படி பேசியிருக்கிறார். அதாவது கம்ப ராமாயணம் என்பது தமிழர்களுடைய அடையாளம், தமிழ் கலாச்சாரத்துடைய பிரதிபலிப்புன்றாரு. ஆளுநர் ரவி அவர்களுக்கு தெரியல, கம்பராமாயணம் என்பது தமிழில் எழுதப்பட்ட ஒரு நூல் அல்ல, அது வட இந்தியர்களுடைய நூல், அது தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்ட நூல், இது தமிழர்களுடைய கலாச்சார பிரதிபலிப்பு கிடையாதுன்றத முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். அப்ப அவர் என்ன சொல்றாரு, ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய காவியம் தான் ராமாயணம். குறிப்பா பெண்களுக்கு அது கண்ணியத்தை போற்றுது அப்படின்றாரு. இது ராமன் வந்து சீதையை சந்தேகப்பட்டு வீட்டை விட்டு துரத்தி விடுறது வந்து கண்ணியமா, வாழ வழி இல்லாம தற்கொலை பண்றது அப்படின்றது ஒரு மனிதன் எப்படி வாழ கத்துக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு காவியமா ரவி சொல்றாரு. அதன் பின்புதான் இவர் வன்மத்தை கொட்ட ஆரம்பிக்கிறாரு. அதாவது சில தினங்களுக்கு முன்பு ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சர் பெண்களை தரக்குறைவாகவும் இழிவாகவும் பேசியிருக்கிறாரு. அமைச்சருடைய பேச்சு ரொம்ப கண்டனத்துக்குரியது, அவரெல்லாம் நான் கணவான் சொல்லக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கேன் அப்படின்றாரு. ஏன் ஆளுநர் ரவி அவர்களே, குழந்தை திருமணம் பண்ணேன்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம பெருமையா பேசுனீங்களே, குழந்தை திருமணம் செய்யக்கூடிய தீட்சிதர்களுக்கு ஆதரவாக பேசுனீங்களே, அதெல்லாம் பெண்களை இழிவுபடுத்துறது இல்லையா? அப்படி பேசின உங்களையே ஆளுநர் சொல்லக்கூடிய நிலைமைக்கு தமிழ்நாட்டு மக்களோ தமிழ்நாடு அரசு தள்ளப்பட்டிருக்கேன். அதெல்லாம் எங்க போய் சொல்றது? இவ்வளவு கனவான் அப்படின்னு என்னால சொல்ல முடியலன்றீங்களே, அவ்வளவு யோகியம் உள்ளவர், அவர் ஒரு ரோசம் உள்ளவர். உண்மை ஸ்டாலின்ட்ட நான் பணம் வாங்க மாட்டேன், சம்பளம் எனக்கு வேணாம், எந்த செலவையும் பண்ணாதீங்க, நான் modi அமித்ஷா கிட்டே வாங்கிக்கிறேன்னு சொல்ல வேண்டியதானே? அது மட்டும் ஏன் வரமாட்டேங்குது? இதுல சிவன் விஷ்ணுவை வணங்குபவர்களை வந்து அந்த அமைச்சர் கொச்சப்படுத்திட்டாராம், பலாயிரம் ஆண்டுகள் தெய்வ வழிபாடுகளை சேதப்படுத்திட்டாராம். ஏன் ரவி, நான் தான் பரமாத்மா அப்படின்னு சொல்லிட்டு modi தன்னுடைய கடவுளை அறிவிச்சாரே, அதை பத்தி ஏன் நீங்க ஒரு வாய் கூட திறக்கவே இல்லை? ஒரு மனிதன் எப்படி கடவுளா மாடியும் ராமருக்கு இணையாக modi எப்படி பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க பொன்முடியை கண்டிப்பதற்கு யோக்கியம் உள்ளவர்னு அர்த்தம். அமைச்சருடைய ஆபாச பேச்சுனால தமிழ்நாட்டுல கலாச்சார படுகொலைகள் நடக்குதா? அதுவும் அவர் தனிப்பட்ட நபர் இல்ல, அது ஒரு குழுவாகவே இருக்கிறாங்க. அந்த அமைப்பினரால பாத்தீங்கன்னா தெய்வங்களுக்கு செருப்பு மாலை போடப்படுது. அதே போல சனாதன தர்மத்தை வந்து டெங்கு மலேரியாவோட ஒப்பிடக்கூடிய சம்பவங்கள் நடக்குது. இதற்கு நம்மால என்ன செய்ய முடியும் அப்படிலாம் நீங்க இருந்துடக்கூடாது. பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா வழிபாட்டு தலங்களையும் ஆலயங்களையும் விளிம்பங்களையும் அழிக்க வந்த போது மக்கள் அதை எதிர்த்து போராடினாங்க. இதை நம்ம முன்னோர்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்டு நாமளும் இதை எதிர்த்து போராடணும். அதை நம்ம பள்ளியிலிருந்தே தொடங்கணும். அதுதான் கம்பருக்கு நாம் செலுத்தக்கூடிய அஞ்சலி அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார் ஆளுநர் ரவி. அதாவது ஆளுநர் ரவி அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து இந்துக்களுக்கு எதிரான கட்சி, திமுகவை வந்து இந்துக்கள் அனைவருமே எதிர்க்க வேண்டும். அதுவும் குறிப்பா மாணவர்கள் எதிர்க்க வேண்டும். அதுவும் பள்ளி குழந்தைகள் மாணவர்கள் படிப்பை கூட விட்டுட்டு மதத்திற்காக போராட வேண்டும் அப்படின்றதான் ஆளுநர் ரவி அவர்கள் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்டா இருக்கு. ஏன் ரவி, எங்க வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் படிப்பை விடுங்க மதத்துக்காக போராடுங்கன்னு சொல்றீங்களே, உங்க மக ஏன் மதத்துக்காக போராடல? அமெரிக்காவில் படிக்க வச்சீங்களே, அமெரிக்க அரசுல வேலை பார்த்தாங்களே, உங்க modi யோட எக்கனாமிக் அட்வைசரா கூட உங்களை நியமிச்சாங்களே, உங்க மக மட்டும் மதத்துக்காக போராட மாட்டாங்க, எங்களுடைய வீட்டு பிள்ளைகளை மட்டும் படிப்பை கவனிக்காதீங்க மதத்துக்காக போராட வாங்கன்னு சொல்லி அழைப்பீங்களா? அப்போ உங்களுக்கு எவ்வளவு பெரிய திமிர் இருக்கும். இந்த ஆணவம் இதோட விடலைங்க. இவருடைய நோக்கம் என்ன? நான் சொல்றேன்ல, மதத்துக்காக போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை உறுதிப்படுத்தும் விதமாக இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, மாணவர்களை பார்த்து நான் ஜெய் ஸ்ரீராம் சொல்றேன், நீங்களும் பதிலுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற ஒரு கோஷத்தை எழுப்புகிறார்.
Let us begin it today. Take it as a movement not only on this Panguni Astam, it has to be round the year affair in one form or the other. And on this day, let us pay tribute to Kambar by paying tribute to the one he was a great devotee of, Prabhu Sri Rama. I would say, and you say, Jai Sri Ram! Jai Sri Ram! Jai Sri Ram!
நீங்க அரசியலமைப்பு சட்டப்படி உறுதியேற்றுக் கொண்ட ஒரு ஆளுநர் தானே. அரசியலமைப்பு சட்டப்படி ஒரு ஆளுநராக இருக்கக்கூடிய சாதி மதம் கடந்து இருக்க வேண்டுமா இல்லையா? அப்ப அதை நீங்க மீறி இருக்கிறீங்க, ஒரு மதத்துடைய கோஷத்தை எழுப்பியிருக்கிறீங்க அப்படின்னா இதுவே சட்டப்படி குற்றம். அது மட்டுமல்ல, மத சாதி அடையாளத்தை கடந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மாணவ சமுதாயத்துக்குள்ள போயிட்டு, அதுவும் பல்வேறு மதங்களை கொண்ட மாணவர்கள் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுல நீங்க ஒரு குறிப்பிட்ட மதத்துடைய கோஷத்தை எல்லா மாணவர்களையும் எழுப்ப சொல்லுவதே அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, சட்ட விரோதமானது. அப்போ அரசியலமைப்பு சட்டத்தை இவர் துளியளவு மதிக்கல அப்படின்றது இந்த நிகழ்ச்சியை நமக்கு போட்டு காட்டுவதா இருக்கு. மூணு நாளைக்கு முன்னாடி தான் உச்ச நீதிமன்றத்தில் மிக தெளிவாக சொன்னாங்க, இவர் அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்க மாட்டார், குறைந்தபட்ச நேர்மையே இல்லாம இவர் செயல்படுறார் அப்படின்னு சொல்லிட்டு. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, நான் பார்ப்பா, நான் யாருக்கு கட்டுப்பட மாட்டேன் அப்படின்ற ஆணவத்துல தான் இந்த ஆளுநர் ரவி ஆடுறாரா? இந்த விஷயத்தை தமிழ்நாடு அரசு ஆளுநர் ரவி அவர்கள் வந்து வழக்கமாக பேசக்கூடிய பேச்சுன்னு சொல்லி கடந்து போயிடக்கூடாது. அந்த பொறியியல் கல்லூரிக்கு நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்கணும். இனிமே எந்த கல்லூரியிலுமே இது போன்ற மத விழாக்களை ஆளுநர் ரவி அவர்கள் நடத்தக்கூடாது. அப்படி நடத்தினாங்க அப்படின்னா அந்த கல்லூரி முன்பு அனைத்து மக்களும் கட்சியினரும் போய் கருப்பு கொடி காட்டணும். ரவி அவர்களுடைய செயல்பாடுல மாற்றம் வரல அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஏன்னா உச்ச நீதிமன்றம் சொல்லியுமே அவர் இன்னும் பதவி விலகல அப்படின்னா இவரை ஓட விட்டா மட்டும்தான் பதவி விழுவார் அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் இவர் போற வர எல்லா இடத்துலையுமே கருப்பு கொடி காட்டி ஓட விடக்கூடிய நிலைமை தான் இனி ஆளுநர் ரவி அவர்களுக்கு ஏற்பட போகுது. நான் என்ன கேட்கிறேன், ரவி ஜெய் ஸ்ரீராம் கோஷம் எழுப்பணுமா? ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோயில போய் பூசாரியா சேர்ந்துருங்க. இல்லையா வட இந்தியாவில வந்து சங்கிகள் கத்திட்டு போறான்ல ரோட்ல ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு, அது மாதிரி போய் கத்திக்கிட்டு போங்க. அதை விட்டுட்டு ஆளுநர் பதவியில இருந்து கொண்டு இந்த கோஷத்தை எழுப்புவதெல்லாம் தமிழ்நாட்டுல ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. ஏன்னா மாணவர்களுக்கு உங்களுக்கு சொல்லித்தர ஒரு விஷயமே இல்லையா? அந்த மாணவர்களுக்கு எவ்வளோ விஷயத்த சொல்லலாமே. நீங்க சொல்லக்கூடிய புராணத்துல கூட பல நல்ல விஷயம் இருந்துச்சுன்னா அதை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாமே. அதை விட்டுட்டு எப்ப பாரு மதம் மதம் மதம்னு சொல்லிட்டு மதத்தை மட்டுமே மாணவர்களுக்கு சொல்லக்கூடிய திட்டமிட்டு இந்த பாஜக கைக்கூலியை ஏன் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? இது திமுக விசஸ் ஆளுநர் ரவியுடைய பிரச்சனையா பார்க்க முடியாதுங்க. இது தமிழ்நாட்டு மாணவர்களுடைய பிரச்சனையா தான் பார்க்க முடியும். எப்படி வட இந்தியாவில் அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பறிவை இழந்து படிக்கிற வயசுல படிக்காம மதத்தை தூக்கி அலைந்ததுனால இன்னைக்கு லேபரா தமிழ்நாட்டை நோக்கி, கர்நாடகாவை நோக்கி, ஆந்திராவை நோக்கி வர்றாங்களோ அதே போன்ற ஒரு நிலைமை தமிழ்நாட்டு மாணவர்களுக்கும் ஏற்படுத்தணும் அப்படின்றதுதான் இந்த ஆளுநர் ரவியுடைய ஒற்றை அஜெண்டாவாக இருக்கு. என்னங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்றது அவ்வளவு பெரிய மோசமான கோஷமா? அது எப்படி மாணவர்களுடைய வாழ்க்கையை பாதிக்குன்னு சொல்றீங்கன்னு சொல்லி கேட்கறீங்களா? எனக்கு அதுக்கு ஒரு பட்டியலே போட்டு காட்ட முடியும். ஜெய் ஸ்ரீராம் கோஷம் என்பது கடவுளுடைய கோஷம் அல்ல, அது பாஜகவுடைய அரசியல் சித்தாந்த கோஷமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுடைய இறுதியிலிருந்து பாஜக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதன் முதல்ல பாபர் மசூதியை இடிக்கும் போது இவங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிட்டே தான் இடிச்சதை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். இப்படி தெருவுல மட்டுமே பேசிக்கிட்டு இருந்த இந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இரண்டாவது முறையாக modi வெற்றி பெற்ற போது எதிர்கட்சி உறுப்பினர்களும் முஸ்லீம்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்றத்தில் பதவி ஏற்கும் போதே ஜெய் ஸ்ரீராம் என்று பாஜக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் வச்சே கத்துனாங்க. அப்ப இந்த கோஷம் என்பது திட்டமிட்டு எதிர்கட்சிகளை ஒடுக்குவதற்கும் மத சிறுபான்மையினரை ஒடுக்குவதற்கும் பாஜக எழுப்பக்கூடிய அரசியல் கோஷமாக தான் இது தொடர்ச்சியாக இருக்கு. இதனால ஏற்பட்ட விளைவு என்ன தெரியுமா? ஜார்க்கண்ட்ல இருபத்தி நாலு வயசான தாப்ரேஸ் அன்சாரி இவரை ஜெய் ஸ்ரீராம் சொல்லு சொல்லுன்னு சொல்லி போஸ்ட்ல கட்டி வச்சு நாலா பக்கமும் சேர்ந்து அடிக்கிறானுங்க. இப்படி அடிச்சு அவர் வலி தாங்க முடியாம இறுதி கட்டத்துல வேற வழி இல்லாம ஜெய் ஸ்ரீராம் சொன்ன உடனே பாத்தீங்க அப்படின்னா அவரை விட்டுட்டு போயிடுறாங்க. போலீஸ் வந்து அவரை வந்து மீட்கணும்ல, ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணும்ல. ஆனா போலீஸ் அவர் மீதே எஃப்ஐஆர் போட்டு அவரை லாக்கப்ல ஒரு நாள் முழுக்க வச்சிருக்கிறாங்க.
இந்த சம்பவம் நடந்த நாலு நாள்லயே தாப்ரேஸ் அன்சாரி உயிரிழந்து போனார். இருபத்தி நாலு வயசு பையனை ஜெய் ஸ்ரீராம் சொல்லியே அடிச்சே கொண்டாடுங்க இந்த இந்துத்துவவாதிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஊபியில ஒரு ஐம்பது வயதான முஸ்லீம் விவசாயியை ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிட்டே கொலை பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தலைநகர் டெல்லியில ஒரு கலவரம் நடந்துச்சு. இந்த கலவரத்துல மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது பேரை ஜெய் ஸ்ரீராம் சொல்லு சொல்லுன்னு சொல்ல சொல்லியே அடித்து அவருடைய பிணங்களை எல்லாம் ட்ரெயின்ல, அதாவது சாக்கடை கழிவுகள்ல தூக்கி போட்டாங்க. போலீஸுடைய சார்ஜ் ஷீட் படி பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது பேர் லோகேஷ் சோலங்கி, பங்கஜ் சர்மா, அங்கீத் சௌத்ரி, சுமித் சௌத்ரி, ஜாத்தின் சர்மா, ஹிமன் தாக்கூர், விவேக் பஞ்சால், ரிஷப் சௌத்ரி உள்ளிட்டவர்கள் கைது பண்ண மாட்டாங்க. இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? முதல் நாளே வாட்ஸ்அப் குரூப் உருவாக்கி முஸ்லீம்களை பார்த்தா ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி அடிச்சே கொல்லுங்க, எங்க ஏரியாவில் நாங்கள் அடிச்சு கொண்டுகிட்டு இருக்கோம், உங்களுக்கு ஏரியாவில் ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, நாங்கள் ஆள் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம்கள் பெண்களையும் சரி ஆண்களையும் சரி சிறுவர்களையும் சரி அடித்து விட்டு அங்க இருக்கக்கூடிய மெயின் கண்டா நாலா அப்படின்ற ஒரு மிக மோசமான சாக்கடை, அந்த டிரைனேஜ் அதுக்குள்ள தூக்கி போட்டிருக்கிறாங்க. அதே போல பாகிரதி விகார் அப்படின்ற ஒரு சாக்கடைக்குள்ளேயும் இந்த பிணங்களை தூக்கி போட்டிருக்கிறாங்க. பல நாட்களுக்கு பிறகு இந்த பிணங்கள் கைப்பற்றப்பட்டதான் இவர்கள் கைதே பண்ணப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபது பீகார்ல முகமது இஸ்ராயில் அப்படின்ற ஒரு பதினெட்டு வயசு பையன், இந்த பையனை ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி அடிச்சதோடு மட்டும் இல்லாம அவனுடைய கழுத்தையே அறுத்துட்டு போயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உத்தரப்பிரதேசத்துல பதினைந்து வயது பையனான ஹாலித் அன்சாரிய ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லவில்லை என்பதற்காக கையையும் காலையும் கட்டி போட்டு அவன் மேல மண்ணெண்ணெயை ஊற்றி தீய வச்சுட்டு போயிட்டாங்க. அறுபது சதவீதம் உடல் அந்த பதினஞ்சு வயசு பையனுக்கு எரிஞ்சு போச்சு. அதே ஊபியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுபத்தாறு வயதான மௌலானா ஆசாத் ராசா ஹுசைனி, இவர் ஒரு அனாதை இல்லத்தை நடத்திக்கிட்டு இருந்தாரு. இந்த அனாதை இல்லத்துக்குள்ள புகுந்து அந்த ஹுசைனி என்பவரை ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி அடிச்சதோடு மட்டும் இல்லாம அந்த அனாதை குழந்தைகள் இருக்காங்க தெரியுமா, அவங்கள அத்தனை பேருமே முட்டி போட வச்சு ஜெய் ஸ்ரீராம் சொல்லு சொல்லுன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி இவனுங்க அடிச்சிருக்கிறானுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ராஜஸ்தான்ல நாற்பத்தைந்து வயதான முஸ்லீமை ஜெய் ஸ்ரீராம் சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு இருபது முறை கன்னத்தில் அறைந்த வீடியோ காட்சிகள்லாம் வெளியாச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மேற்கு வங்கத்துல அறுபத்தி ஏழு வயதான அபுல் பசாரையும் அறுபத்தோரு வயதான பேதனா பீபியையும் இவங்க ரெண்டு பேரும் கண்ணு தெரியாதுங்க, பிச்சைக்காரவங்க, இந்துக்களுடைய இடத்துக்குள்ள வீடுகளுக்குள்ள ஏரியாக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க அப்படின்றக்காகவே ஜெய் ஸ்ரீராம் சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு இவங்களை அத்தனை பேரும் சேர்ந்து தாக்கி இருக்கிறாங்க. அசாம்ல பார்பேட்டா அப்படின்ற பகுதியில ஒரு முஸ்லீம் சிறுவனை ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி தாக்கி இருக்கிறாங்க. மும்பையில இருபத்தைந்து வயதான டாக்ஸி டிரைவரான ஃபைசல் உஸ்மான் கான், இவர் டாக்ஸி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்க வரக்கூடிய கும்பல் இவர் முஸ்லீம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவரை ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி தாக்கி இருக்கிறாங்க. அந்த டாக்ஸில இருந்து ஒரு இந்து கஸ்டமர் போன் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொன்ன பிறகுதான் இந்த கும்பல் அங்கிருந்து ஓடி இருக்கிறாங்க. கொல்கத்தால இருபத்தாறு வயதான ஹஃபீஸ் முகமது ஹாரூக் ஹல்தார், இவர் ஒரு மதர்சா டீச்சர். ட்ரெயின்ல போகும்போது இவரை ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி வற்புறுத்தி இவருடைய தொப்பியை கழட்டி தாடியை பிடிச்சி இழுத்து ட்ரெயின்ல இருந்தே தள்ளி விட்டுருக்கு இந்த இந்துத்துவ கும்பல். ஆத்திக் அகமது உத்தரப்பிரதேசத்துடைய அரசியல்வாதி, இவரை ஜெயில இருந்து போலீஸ் கூட்டிட்டு வரும்போது ஒரு மூன்று பேர் சேர்ந்து அவரை சுட்டு கொல்றானுங்க. சுட்டு கொல்லும் போதே ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிக்கிட்டே தான் சுட்டு கொன்னானுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஹைதராபாத்ல பதினேழு வயதே உள்ள ஒரு முஸ்லீம் பையனை நெத்தியில பொட்டை வச்சு அவனுடைய தொப்பியை கழட்டி ஜெய் ஸ்ரீராம் சொல்லு ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்லிட்டு நாற்பது பேர் சேர்ந்து அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜார்க்கண்ட்ல ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய அல்டமாஸ் ஹுசைன் அப்படின்ற மாணவனை ஜெய் ஸ்ரீராம் சொல்லவில்லை என்பதற்காகவே இவங்க தாக்கி இருக்கிறாங்க. ஹரியானாவுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இருபத்தைந்து வயதான முகமது பரக்கத் இவர் தொழுது விட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா துப்பியை கலட்டி ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி நிர்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க. சொல்லலை அப்படின்னு அவரை அடிச்சதோடு இல்லாம பன்னிக்கறியும் வாயில திணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மேற்கு வங்கத்துல இருபத்தி மூணு வயதான ஹிஜாப் போட்ட மெடிக்கல் ஸ்டூடெண்ட் அந்த மாணவியை சுத்தி நின்னுகிட்டு ஜெய் ஸ்ரீராம் கோஷம் சொல்லி கத்த சொல்லி எழுப்பினானுங்க. இதே தான் கர்நாடகாவிலையுமே ஒரு புர்கா போட்ட ஒரு பெண்ணுக்கு ஒட்டுமொத்த காவி துண்டு போட்ட அந்த மாணவர்கள் எல்லாம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கத்திட்டு போனதெல்லாம் நம்ம பார்த்தோமா இல்லையா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அசாம்ல ஸ்ரீ ராம் சேனா அப்படின்ற அமைப்பினர் ஜெய் ஸ்ரீராம் அப்படி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமை அடித்திருக்கிறாங்க. அதே அசாம்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மௌலானா மூமின் அப்படின்றவரையும் ஜெய் ஸ்ரீராம் சொல்லல அப்படின்றக்காகவே ஒரு கும்பல் கார் ஏத்தி அவரை தூக்கி வீசிட்டு போயிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கான்பூர்ல பதினாறு வயசு தாக் அகமது அவர் தொழுதுட்டு பள்ளிவாசல்ல இருந்து வரும்போது அவருடைய தொப்பியை கலட்டி ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி அடிச்சிருக்கிறாங்க. அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதே கான்பூர்லயே அட்டிப் அப்படின்ற ஆட்டோ டிரைவரை ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும் என்பதற்காகவே அவரை தரத்தரன்னு இழுத்துட்டு போய் பாத்ரூம்குள்ள அடைச்சு வச்சு அடிச்சிருக்கிறானுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பீகார்ல முகமது ஜாவித் நசீம் அப்படின்ற ஒரு சிறுவனை பத்து பேர் சேர்ந்து மக்கள் முன்னணியில யாருமே தடுக்கல, ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லியே அடிச்சிருக்கிறானுங்க. அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜார்க்கண்ட்ல ஆமீர் வாசிம், அல்தாஃப் அலி, அலி அகமது அப்படின்ற மூன்று முஸ்லீம்களையுமே ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மேற்கு வங்கத்துல சபீர் அகமது அப்படின்றவரை ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உத்தரப்பிரதேசத்துல அப்துல் வாரிஸ், முகத்திஸ், ஹாரூன் அலி அப்படின்ற நான்கு மதரசா மாணவர்கள் அங்க இருக்கக்கூடிய கிரவுண்ட்ல உன்னவ் அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய கிரவுண்ட்ல விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அவங்கள போயிட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மேற்கு வங்கத்துல பதினோரு வயது சின்ன பையன் ரசப் ஆலம் மதரசா ஸ்டூடெண்ட் இவனை ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உத்தரப்பிரதேசத்துல மதரசா டீச்சரான இம்லக்கூர் ரஹ்மான் பன்னெண்டு பேர் சேர்ந்து இவருடைய தாடியை பிடிச்சி இழுத்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லின்னு சொல்லிட்டு இன்க தெளிச்சு அவர் அடிச்சிருக்கிறானுங்க. மகாராஷ்டிரா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆசிப் மஜீத் குரைசி மார்க்கெட்ல காய்கறி வாங்கிட்டு இருந்தவரை பிடிச்சி அடிச்சு ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லியே தாக்கி இருக்கிறானுங்க. அதே மகாராஷ்டிராவிலேயே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே இம்ரான் இஸ்மாயில் பட்டேல் இவர் ஹோட்டல்ல வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு பைக்ல போயிட்டு இருக்கிறாரு. அந்த பைக்கை நிப்பாட்டி இருபது பேர் கொண்ட கும்பல் இவரை வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி தாக்கி இருக்கிறானுங்க. குஜராத் மட்டும் என்ன விதி விலக்கா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குஜராத்ல இந்துக்கள் வசிக்கும் பகுதியில மூன்று முஸ்லிம்கள் பைக்ல போயிட்டாங்க அப்படின்றக்காகவே ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி அதை சொல்லாதனால சைக்கிள் செயினை எடுத்து அடிச்சிருக்கிறானுங்க. அதே குஜராத்ல ஹாருக் ஹோகன் அப்படின்ற ஒரு முஸ்லீம் அவரை ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, அப்படி இல்லைன்னா பாகிஸ்தான் போ அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பேர் இரும்பு ராடால அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உத்தரப்பிரதேசம் முகமது அர்பிசா மூன்று பேரால ஜெய் ஸ்ரீராம் சொல்லவில்லை அப்படின்றதுக்காகவே கல்லாலே அடிச்சிருக்கிறாங்க. ஒருத்தரை கூட கைது பண்ணல. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜார்க்கண்ட்ல மௌலானா இம்ரான் இவங்க தொழுதுட்டு வரும்போது இருபது பேர் கொண்ட கும்பல் ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி அடிச்சிருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு பெரிய நீளமான பட்டியல் நமாஸ்தான்ல இது எல்லாமே ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி முஸ்லிம்களை தாக்கி இருக்கக்கூடிய சம்பவங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டும் இருபத்தெட்டு சம்பவங்கள் இது மாதிரி நடந்திருக்கு. இதெல்லாம் பதிவு செய்யப்பட்ட குற்றங்கள். போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணது. போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணாம இன்னும் எவ்வளவு இருக்கு அப்படின்றத நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்றத்தில் வைத்தே ஜெய் ஸ்ரீராம் சொல்லி பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் சொன்னதனுடைய விளைவு தான் நான் கொடுத்த அந்த பட்டியலை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் அதிகமாக நடந்திருக்கும். அது ஜூலை மாசத்துல அதிகமாக இவங்க நடத்தியிருக்கிறாங்க பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் பதவியேற்ற பிறகு. அப்போ பார்லிமெண்ட்ல ஒரு விஷயம் அபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ண பிறகுதான் இவ்வளவு பெரிய குற்றங்கள் அதிகமாக வெளிப்படையாக தைரியமாக சட்டத்தை மதிக்காம பயப்படாம நடந்திருக்கு அப்படின்னா, நீங்க ஆளுநராக இருந்து கொண்டு இப்படி பேசுனீங்கன்னா ஆளுநரே இப்படி பேசுகிறார், நம்ம வெளியே போய் இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெய் ஸ்ரீராம் கோஷம் எழுப்பியவர்கள் வெளியே போய் சொன்னாங்க அப்படின்னா அவங்களுடைய நிலைமை என்னாகும், அவங்களுடைய படிப்பு என்னாகும், அவங்களுடைய எதிர்காலம் என்னாகும்? இப்போ வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த மாணவர்களைப் போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களையுமே மிக மோசமான நிலைக்கு தள்ள வேண்டும். அவர்களையுமே முட்டாளாக்கி மதத்தை மட்டுமே திணித்து ஒரு இந்துத்துவ சங்கி கூட்டத்தை இங்க உருவாக்க வேண்டும் என்பதுதான உங்களுடைய நோக்கமா இருக்கு. உங்க வீட்டு பிள்ளை இப்படி பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளைங்க மேல இப்படி ஒரு பயங்கரவாதத்தை நீங்க திணிச்சீங்க அப்படின்னா நாங்க ஏத்துக்குருவோங்க. ஆனா உங்க வீட்டு பிள்ளை மட்டும் படிக்கணும், உங்களை ஒன்றிய அமைச்சர் வீட்டு பிள்ளை மட்டும் வெளிநாட்டுல படிக்கணும், எங்க வீட்டு பிள்ளைகளை மட்டும் மதத்தை திணிச்சு இப்படி மிக மோசமான குற்றவாளிகளாக்க முயற்சிக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லையா? அப்ப தமிழ்நாடு அரசு இதை கடந்து போகக்கூடாது. சனாதனத்தை குறித்து ஆளுநர் பேசுறாரு அப்படின்ற மாதிரி கடந்து போனீங்க அப்படின்னா இது ஆபத்துல போய் முடியும். இது வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற கோஷம் என்பது கடவுள் பக்தியில் எழுப்பக்கூடிய கோஷம் அல்ல, இது பிற மதத்தவனை துன்புறுத்த வேண்டும் எழுப்பக்கூடிய கோஷம். இது இந்த கோஷம் தமிழ்நாட்டில் நீங்க அனுமதிச்சீங்க அப்படின்னா தமிழ்நாட்டு மாணவர்களை இதே மாதிரி வீதியில் போகக்கூடிய இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை அடிச்சு ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்ல அப்படின்னு வானுங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் முடிவு பண்ணணும். இதற்கு மேலேயும் ரவி அவர்களுக்கு இங்க சலுகைகளை எதையும் கொடுக்க கூடாது.
உச்சநீதிமன்றம் சொல்லி கேட்கல, ஒன்றிய அரசு அவரை நீக்கம் பண்ணல அப்படின்றப்ப இவரை நீக்கம் பண்ணுவதற்கான வேலையில தமிழ்நாடு அரசு ஈடுபடணும். இல்லையா பதவியை காலிப்பட்டு இங்க இங்க இருக்கவே முடியாதுன்ற நிலைமை இவருக்கு ஏற்படுத்தி ஓட விடணும். இது தமிழ்நாடு அரசும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முற்போக்கு ஜனநாயக சக்திகளும் சரி செய்ய வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு மக்களுடைய குரலாக சமூக வலைதளங்களில் இந்த வீடியோ காட்சிகளை பகிர்ந்து பகிரக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இங்க ஆளுநர் ரவி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய கல்லூரியோ பள்ளியோ எதா இருந்தாலும் உடனடியாக விளக்கம் கேட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய கோரிக்கையா இருக்கு. நன்றி.